Hi guys, Being Informative Blog சார்பா என்னோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சொத்து மற்றும் நிலத்தின் வழிகாட்டு மதிப்பை ஆன்லைன் மூலம் தெரிந்து கொள்வது எப்படி, அதாவது how to check your property and land guideline value online. So இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu பொறுத்த வரைக்கும் Tamil Nadu டில் இருக்கிற எல்லா நிலங்கள் மற்றும் ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அது வந்து நம்ம கைட்லைன் வேல்யூன்னு சொல்லுவோம், இல்லைனா வழிகாட்டு மதிப்புன்னு சொல்லுவோம். ஸோ இந்த வேல்யூ பார்த்திங்கன்னா பீரியாடிக்காக கவர்மெண்ட் ரிவ்யூ பண்ணி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா I think 2012 வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு ரிவிஷனும் இல்லை, சரிங்களா? ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூன்னு ஒன்று இருக்கும், அதாவது சந்தை மதிப்பு. இப்போ ஒரு சொத்தோட ஒரு லேண்டோட சந்தை மதிப்பு என்ன அப்படின்றது வந்து ஒரு தனி வேல்யூ. அதை பேஸ் பண்ணி தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நடக்கும். நீங்கள் ஒரு நிலமோ இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியோ வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை விற்கிறதா இருந்தாலும் சரி, அது வந்து சந்தை மதிப்பு பொறுத்து அந்த இடத்துல வந்து Guideline Value வந்து ஒரு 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 ரெஃபரன்ஸான தவிர அதை பேஸ் பண்ணி டிரான்சாக்ஷன்றது வந்து நடக்காது. ஸோ அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? ஸோ பட் ஆனால் இந்த Guideline Value அப்போ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக பயன்படும். ஒன்று, Guideline Value பேஸ் பண்ணி அட் மினிமம் அவங்களோட registration and stamp duty decide பண்ணுவாங்க, புரியுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஒரு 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 பர்ச்சேஸ் பண்ணுறீங்க ஒரு லேண்ட் அப்படின்னா அதோட வேல்யூ, Guideline Value பார்த்தீங்கன்னா 25 lakhs வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து 8% வந்து உங்களுக்கு Registration Fees ஆகும். ஐ மீன் அதில் Stamp Duty 7% பே பண்ணுவீங்க, 1% வந்து Registration Fees. ஸோ இது வந்து மினிமம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சொத்து வந்து மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா இருக்கும், சரிங்களா? பட் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ரெஜிஸ்டர் பண்ணும்போது கைட்லைன் வேல்யூவில் தான் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் காசு சேவ் பண்ண முடியும். ஆக்சுவலாக என்ன பண்ணணும், டிரான்சாக்ஷன் வேல்யூவில் தான் அந்த 8% பே பண்ணணும். இப்போ 50 லட்ச ரூபா சொத்துனா அதில் 8% நமக்கு செலவு ஆக்சுவலாக. ஏன்னா 7% Stamp Duty, 1% வந்து Registration Fees. பட் நம்ம Guideline Value தான் நம்ம பண்ணுவோம். அது சரி தவறுன்றது அது ஒரு தனி டிஸ்கஷன் ஆக்சுவலாக. ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஸோ அந்த விதத்தில் வந்து நம்ம Guideline Value ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வந்து ஒரு சொத்தை அசஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு ஏரியா உங்களுக்கு இருக்குது, அந்த ஏரியாவில் இப்போ என்ன விலை போகுது அப்படின்னா நீங்கள் அது ஓகே கவர்மெண்ட்டோட ரேட் என்ன இருக்குது, கவர்மெண்ட்டே வந்து 5000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் அங்கே தராங்க அப்படின்னா ஓகே ரீசனபிளாக 200% அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு, 100% அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட் 10,000 வரைக்கும் போகும் மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு ஒரு எஸ்டிமேஷன் நம்ம வர்றதுக்கு வந்து இந்த Guideline Value ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இந்த காரணத்துக்காக இந்த Guideline Value நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அதை ஃபார்ம் ஃபில் பண்ணியோ இல்லைனா வந்து அங்கே யாரையாவது அப்ரோச் பண்ணியோ தெரிஞ்சிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட அந்த இ இனிஷியேட்டிவ்ஸில் வந்து இதை வந்து ஆன்லைன்லேயே வந்து எல்லாத்தையும் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் நீங்கள் அந்த மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா வெப்சைட்டு www.tnreginet.net. So இந்த வெப்சைட் போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு நிலமோ ஒரு சொத்தோட மதிப்பை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்லைன் மூலியமாக கவர்மெண்ட்டோட வேல்யூ என்னன்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? வாங்க நம்ம அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து இன்டர்நெட் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஒன்று டேரெக்டாக நீங்கள் அந்த வெப்சைட்டே டைப் பண்ணலாம், நான் சொன்ன மாதிரி. ஸோ டிஎன் பார்த்தீங்களா, tnreginet.net. அப்படி உங்களுக்கு அது ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுளில் போயிட்டு டிஎன் ஃபார் Tamil Nadu ரெஜிஸ்ட்ரேஷன் போடுங்க. ஓகேங்களா? ஸோ போட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா இந்த வெப்சைட் தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். ஸோ பார்த்தீங்களா, இங்கே tnreginet.net. So இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட். ஸோ இதில் நிறைய ஆக்சுவலாக இந்த நீங்கள் வெப்சைட்டை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா இதில் நிறைய தகவல்கள் இருக்குது. இந்த மாதிரி சொத்து பற்றி, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றினது, சொத்து மட்டும் இல்லை, உங்களோட ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஈசி போடுறது எப்படி, அது என்ன பண்ணலாம், அப்புறம் marriage certificate, other document status, இந்த மாதிரி நிறைய தகவல்களை வந்து இந்த இணையதளம் மூலியமாக நம்ம பெற முடியும். அதே மாதிரி வந்து சில சேவைகளும் வந்து இந்த இணையதளம் மூலியமாக நம்ம பெறலாம். நான் சொன்ன மாதிரி இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Guideline Value எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்ட்டு. அதே மாதிரி ஒரு ஈசி நம்ம அப்ளை பண்ண ஈசியோட காப்பியை இங்கே ரிட்ரீவ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஈசி வந்து நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ண முடியும். அந்த மாதிரி சில சர்வீசஸும் இந்த இணையதளம் மூலியமாக நம்ம பெறலாம். அதெல்லாம் எப்படின்னு சொல்கிறது நான் ஃப்யூச்சரில் வர வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து Guideline Value எப்படி சர்ச் பண்ணுறது நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதில் இந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா கைட்லைன் வேல்யூன்னு உங்களுக்கு இருக்கும், செகண்ட் டேப். சரிங்களா? ஹோமுக்கு பக்கத்தில். ஸோ அந்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, எப்போ வந்து கடைசியாக வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இந்த வேல்யூவெல்லாம் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா 2012, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏப்ரல் 1ஆம் தேதி அன்னைக்கு வந்து இந்த மாதிரி ரிவைஸ் பண்ணி கைட்லைன் வேல்யூவை இந்த இணையதளத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் ஒரு Guideline Value பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூ வந்து கவர்மெண்ட் வந்து 2012ஆம் ஆண்டு ஃபிக்ஸ் பண்ண வேல்யூ இன்றைக்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2017 இருக்கும். அதுக்கு நடுவில் வந்து அதில் எந்த ரிவிஷனுமே வரல. ஸோ அடுத்த ரிவிஷன் எப்போ வரும் நமக்கு தெரியல. ஸோ ரிவைஸ் பண்ணும்போது இந்த வெப்சைட்டில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க பதிவேற்றம் பண்ணுவாங்க, அதை நம்ம அப்போ பார்த்துக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணியும் நம்ம மார்க்கெட் வேல்யூ கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்களா, மார்க்கெட் வேல்யூ எப்படி இருந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? அதை மாதிரி இந்த எக்கனாமிக் சுச்சுவேஷனு அதெல்லாம் பேஸ் பண்ணி ஸோ அதை கொஞ்சம் கன்சிடர் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஆப்வியஸாக வந்து லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு வேணும். அதனால் வந்து ஃப்ரம் 1/4/2012ன்றதை நம்ம கிளிக் பண்ணுவோம்.
ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா guideline value relating to 1.85 lakh street, அதாவது 1,85,000 லட்சம், சாரி ஐ மீன் அதான் 1,85,000 தெருக்களோட Guideline Value வந்து இந்த டேட்டா பேஸில் இருக்குது ஆக்சுவலாக Tamil Nadu ஃபுல்லாக. And over 4 crore survey numbers are available on the site for query. So அதாவது 4 கோடி சர்வே நம்பர் ரிலேட்டடாகவும் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு ஒரு சில லேண்டுக்கெலாம் சர்வே நம்பரே இருக்கும். முக்கியமாக இது எப்போ பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டெவலப் ஆகாத ஏரியாவில் நீங்கள் ஒரு லேண்ட் இருக்குது, இல்லை ஒரு சொத்து இருக்குது, அதோட வேல்யூ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் சர்வே நம்பர் தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பெரிய ஏரியாவாக இருக்கும், அது இன்னும் ப்ராப்பராக அதுக்கு ஸ்ட்ரீட்லாம் க்ரியேட் பண்ணி அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க அந்த தெருவெலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிளாட் போட்டு விற்கிறாங்க தெரியுமா ரியல் எஸ்டேட்காரங்க நிறைய இடத்துல. ஸோ அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அந்த ஸ்ட்ரீட்ஸ்லாம் வந்து புதுசாக அவங்க க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதை போய் அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணாதான் அது அவங்களோட டாக்குமெண்ட்ஸில் போகும். அது வரைக்கும் அந்த ஸ்ட்ரீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேட்டா பேஸில் வராது. அந்த சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் வந்து அந்த அந்த சர்வே நம்பர் இருக்கும் அந்த சொத்துக்கு, அதை போட்டு அதோட வேல்யூ நீங்கள் இங்கே செக் பண்ண முடியும். ஸோ அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஒன்று தெருவோட பேர், அப்படி இல்லைன்னா சர்வே நம்பர். இது ரெண்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு தெரியணும் உங்களோட வேல்யூ தெரிஞ்சுக்கிறதுக்காக, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ஜோன் செலக்ட் பண்ணணும். நீங்கள் எந்த ஜோனில் வந்து நீங்கள் Guideline Value செக் பண்ண போகிற அந்த சொத்து, அந்த நிலம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், மதுரை இந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும் பேசிக்காக. அதாவது அந்த சொத்து வந்து எந்த ஜோனு, அதுக்கப்புறம் எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கீழே வரும் அப்படின்ற பேசிக் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அது தெரிஞ்சால் தான் உங்களால் வந்து இதில் சர்ச் பண்ணி அந்த கைட்லைன் வேல்யூவை நீங்கள் பார்க்க முடியும், சரிங்களா? சரி, நான் இப்போ வந்து சென்னை செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு மற்ற ஊர்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டோட நாலேஜ் அந்தளவுக்கு கிடையாது. ஏன்னா born and brought up in Chennai. So I select Chennai. So Chennai select பண்ணிட்டிங்கன்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சென்னை ஜோனில் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். You are selected Chennai zone சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் கைட்லைன் ஒன்று இருக்குது, சர்வே கைட்லைன் இருக்குது. நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது தெருக்கள் அந்த மாதிரி பிரித்து அதோட கைட்லைன் இருக்குது. அதுக்கப்புறம் சர்வே நம்பர் பேஸ் பண்ண கைட்லைன்ஸ் இருக்குது. சில என்ன சொல்கிறாங்கன்னா, click here to view guideline for category வைஸ்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட்டு இந்த லேண்டெல்லாம் வந்து கேட்டகரைசேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா வந்து ரெசிடென்ஷியல் கேட்டகரி 1ன்னு இருக்கும், அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ இங்கே ஒரு பார்க் இருந்தால் இது, இந்த அளவுக்கு ரோடு விட்டு இருந்தால் இது, அந்த மாதிரி சில கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அது என்னென்னா இப்போது இந்த மாதிரி ரெசிடென்ட்ஸ் கேட்டகரி 1ஓட வேல்யூ என்ன, கேட்டகரி 2ஓட வேல்யூ என்ன, அந்த மாதிரி. ஸோ அந்த கேட்டகரிக்கு என்ன வேல்யூ நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, ஏன்னா நான் அது தேவைப்படும்னு நினைக்கல. ஸோ நமக்கு முக்கியம் வந்து அந்த பர்டிகுலர் ஒரு தெருவில் இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் சர்வே நம்பரில் இருக்கிற அந்த சொத்துக்கு என்ன வேல்யூ அப்படின்றத நம்ம மோஸ்ட் இன்ட்ரெஸ்டட். ஸோ அதனால் அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா, click here to view guideline value for street wise.
ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஆக்சுவலாக. ஸோ that இதில் போயிட்டு நம்ம வந்து எந்த தெரு நம்ம செலக்ட் பண்ணோம்னா அந்த தெருவில் வந்து ஆக்சுவலாக அந்த சொத்து மதிப்பு கவர்மெண்ட் வேல்யூ என்னன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிடும். இன்னொன்று என்ன, click here to search by street name. அதாவது நீங்கள் டேரெக்டாக அந்த தெரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெருவோட பேரை செலக்ட் பண்ணி அது நீங்கள் சர்ச் பண்ணியும் பார்க்கலாம், அந்த ஆப்ஷனும் இருக்குது. சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா guideline value. So click here to view guideline value for category wise. இது ரெண்டும் ஒன்று தான், பட் இது சர்வே கீழே வரும். அதே மாதிரி click here to view guideline value for survey number wise. So உங்களுக்கு சர்வே நம்பர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த நம்பரை போட்டிங்கன்னா அதோட வேல்யூ வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள், இந்த சர்வே நம்பர் வைஸை. ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸை வந்து செலக்ட் பண்ணணும். அதாவது சர்வே நம்பர் எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்குன்ட்டு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆவடி செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆவடி பண்ணேன்னா அந்த ஆவடி ரெஜிஸ்டர் ஆஃபீஸு கீழே இந்த வில்லேஜஸ்லாம் வருது, அதாவது இந்த ஏரியாலாம் வரும். ஸோ இதில் நான் எந்த ஏரியா நான் சர்ச் பண்ணணும் அப்படின்றத நான் செலக்ட் பண்ணணும். ஸோ ஆலத்தூர் நான் செலக்ட் பண்ணுறேன்னா then I need to enter the survey number. இந்த இடத்துல நான் சர்வே நம்பர் போட்டு சப்மிட் கொடுத்தேன்னா எனக்கு வந்து அந்த Guideline Value என்னன்னு தெரிஞ்சிடும். பட் என்கிட்ட எந்த சர்வே நம்பரும் இப்போ இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு அது எப்படி வரும்னு காமிக்க முடியாது என்னால். ஸோ நம்ம ஸ்ட்ரீட் வைஸே போவோமே, சரிங்களா? ஸோ ஜோன் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் சென்னைன்னு சொல்லிவிட்டு. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் கைட்லைன் கீழே second click here to view guideline value for street wise. So இதை நான் செலக்ட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், ஸோ இங்கே வந்து நான் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸை வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ எந்த ஆஃபீஸுன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து ஈக்காடு தாங்கல்னு ஒரு ஏரியா இருக்குது ஆக்சுவலாக கிண்டி பக்கத்தில். அங்கே எனக்கு ஒரு தெருப்பேர் தெரியும், பூமகள் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதோட வேல்யூ என்னன்னு நம்ம பார்ப்போம் ஆக்சுவலாக. பட் ஆனால் எனக்கு என்ன கன்ஃபியூஷன் இங்கன்னா எந்த ஆஃபீஸுக்கு கீழே அந்த ஏரியா வருதுன்னு எனக்கு தெரியல, சரிங்களா? பட் சென்னையில் தான் வருது, பட் எந்த ஆஃபீஸுன்னு எனக்கு தெரியல. மேபி அது சென்னை சென்ட்ரல் டூவா இல்லை, பட் அதனால் நான் என்ன பண்ணுறேன், டேரெக்டாக இங்கே போயிடுறேன் பாருங்கள். ஸோ இங்கே இருக்கும் ஒன்று, நான் இந்த இடத்துல இந்த ஆஃபீஸ் எங்கன்னா செலக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நான் முன்னாடி காமிச்ச மாதிரி இப்போ நான் இங்கே அசோக் நகர் ஆஃபீஸ் செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். தென் அந்த ஆஃபீஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா தான் இருக்குது. எனக்கு தெரியும் அது கோடம்பாக்கம் இல்லை கண்டிப்பாக. ஸோ அதனால் நான் பேக் போகிறேன். ஸோ அந்த மாதிரி நான் எந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து நான் பார்க்குற அந்த ஸ்ட்ரீட் வந்து இருக்குன்றது எனக்கு தெரியணும். அது எனக்கு தெரியலன்ற பட்சத்தில் இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், click here to search by street நேம்னு இருக்குது. ஸோ அதை நான் கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ண என்ன ஓகே, இங்கே என்டர் the street நேம்னு இருக்கா. நான் சொன்னேன் பார்த்தீங்களா பூமகள் தெருன்னு சொல்லிட்டு, POOMAGAL Poomagal. So ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா first part of street name அப்படின்ட்டு இருக்குது, இன்னொன்று any part of street name. அதாவது இப்போ பூமகள்ன்றது வந்து அதோட அந்த தெருவோட பேரோட முதல் பகுதி, அது எனக்கு நல்லா தெரியும். அதனால் நான் ஃபஸ்ட் பார்ட்டுன்னு நீங்கள் சொல்லுவேன். அப்படி எனக்கு இல்லை, அது ஒரு பூமகள், அதுக்கு முன்னாடி வேறு ஏதோ ஒரு பேர் வரும், அது எனக்கு சரியாக தெரியலனா எனி பார்ட் ஆஃப் ஸ்ட்ரீட் நேம்னு நான் சொல்லிவிடுவேன். ஸோ இந்த பூமகள் வந்து அந்த தெரு பேரில் வந்து எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த அவுட்புட் எனக்கு காமிக்கும் இந்த சிஸ்டம். இல்லைனா வந்து ஃபஸ்ட் பார்ட், அது எப்படியோ நம்ம சர்ச் க்ரைட்டீரியா தான் இது. So first part of street name சொல்லலாம், எனக்கு கான்ஃபிடென்ட்டாக தெரியும் இது ஃபஸ்ட் பார்ட் தான் சொல்லிட்டு. ஸோ நம்ம அதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அவுட்புட் வரும். ஸோ இதுதான் அந்த அவுட்புட் பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா, இது வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எங்கே வருதுன்னா சென்னை சவுத் ஜாயிண்ட் 1ல் வருது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனுக்கு அப்போ தெரியல, அதனால் நான் டேரெக்டாக சர்ச்சுக்கு போயிட்டேன். சரிங்களா? ஸோ ஈக்காடுத்தாங்கல் நான் சொன்னால அந்த ஏரியாவில் தான் இந்த பூமகள் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பூமகள் மெயின் ரோடு இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு 5 கிராஸ் ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது. ஸோ இதோட வேல்யூ பாருங்கள் நீங்கள். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதோட வேல்யூ 5000 per square feet. கவர்மெண்ட்டோட Guideline Value 5000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஸோ இங்கே 1000 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வாங்கினோன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் கைட்லைன் வந்து இது கிட்டத்தட்ட வந்து 50 லட்ச ரூபா. ஆனால் இப்போது வந்து அங்கே மார்க்கெட் வேல்யூ எப்படி இருந்தாலும் ஆஃப் கிரவுண்டு, அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து 1 கோடி ரூபா போகும் தாராளமாக. பட் கவர்மெண்ட் வேல்யூ 50 லட்ச ரூபா. ஸோ நீங்கள் இதே இப்போது இங்கே ஒரு இடத்த வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணணுன்னா இதில் வந்து 7% வந்து நீங்கள் Stamp Duty பே பண்ணணும். அதுக்கப்புறம் 1% Registration Fees. ஆக்சுவலாக அது 1 crore வரைக்கும் போகும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்க முடியும் Guideline Value. சரிங்களா? ஸோ வேறு ஒரு ஏரியா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி Guideline Value போயிட்டு, ஸோ இந்த இடம் எனக்கு தெரியும் எந்த ஆஃபீஸில் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இந்த இயர் செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ மாங்காடுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே எனக்கு ஒரு தெரிஞ்ச லேண்ட் இருக்குது. ஸோ அந்த லேண்டோட இப்போ Guideline Value கவர்மெண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். அது சென்னையில் தான் வருது மாங்காடு. ஸோ சென்னைக்குள்ளே street wise value. So இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸு அது வந்து குன்றத்தூர் ஆக்சுவலாக. ஸோ மாங்காடு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது நாங்கள் எல்லாமே குன்றத்தூரில் தான் பண்ணோம். ஸோ அந்த விஷயம் எனக்கு தெரியுன்றதால நான் இங்கே குன்றத்தூர் செலக்ட் பண்ணுவேன். செலக்ட் பண்ண உடனே நீங்கள் இதில் பார்க்கலாம், குன்றத்தூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கீழே வர ஏரியாஸ்லாம் என்னென்னு வரும். ஸோ கோவூர், இந்த போரூர் அந்த சைடு இருக்கிற எல்லாமே வந்து குன்றத்தூர் கீழே தான் வரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது மாங்காடுன்னு இருக்கு பாருங்கள். சொன்னால அந்த ஏரியா. ஸோ இது மாங்காடு, அதை நான் செலக்ட் பண்ணுவேன். இப்போ மாங்காடு நான் செலக்ட் பண்ண வச்சுங்களேன், மாங்காடில் இருக்கிற எல்லா ஸ்ட்ரீட்ஸும் ஆக்சுவலாக இங்கே லிஸ்ட் ஆகும். ஆக்சுவலாக அது நிறைய இருக்கும், ஆக்சுவலாக நிறைய என்ட்ரிஸ் இருக்கும். ஸோ எனக்கு வந்து அந்த ஏரியா பேர் எனக்கு தெரியும், அது வந்து மில்மா நகர்னு சொல்லிட்டு மாங்காடில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த டைரக்டரி மாதிரி இங்கே இருக்கும். ஸோ எந்த எழுத்தில் வந்து அந்த ஸ்ட்ரீட் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ மில்மா நகர்னால் எம், இன்கேஸ் அம்பாள் நகர்னால் நீங்கள் ஏ செலக்ட் பண்ணணும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஓகேங்களா. ஸோ மில்மா நகர் நம்ம செலக்ட் பண்ணலாம், எம் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ எம்மில் ஸ்டார்ட் ஆகிற எல்லாமே இங்கே வரும். சரிங்களா? ஸோ இது வந்து ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ மில்மானா எம்இ வரும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும், எம்ஏ அப்புறம் எம்இ இது வரும் பார்த்தீங்களா, மில்மா நகர்.
ஸோ இதுதான் மில்மா நகரில் இப்போ கவர்மெண்ட்டோட வேல்யூ பார்த்திங்கன்னா 2000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட். அண்ட் நீங்கள் இது பார்க்கலாம், கேட்டகரி கிளாஸிஃபிகேஷன் இதுதான். அந்த கேட்டகரி வைஸ்னு ஒன்று சொல்கிறோம்ல பாருங்கள். ரெசிடென்ஷியல் டைப் 1, 1னா வந்து அதிகமாக இருக்கும், 2னா வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இல்லை அதிகமாக இருக்கலாம். அந்த மாதிரி அவங்க ஒரு Guideline Value வச்சுருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு அவ்வளோ தெரியல, அது என்ன டைப்புன்னு சொல்லிட்டு. பட் டைப் 1 வந்து எப்போயுமே அதிகமாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். கரெக்டுங்களா? ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெசிடென்ஷியல் ஸ்பெஷல் டைப் 1ன்னு இருக்குது, ரெசிடென்ஷியல் ஸ்பெஷல் டைப் 3ன்னு இருக்குது. அது பார்த்திங்கன்னா 1800 ரூவா வருது, இது 2000 ரூபா இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வேல்யூவும் சேஞ்ச் ஆகுன்றது தான் என்னோடய அசம்ஷனு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களோட கைட்லைன் வேல்யூவை பார்க்க முடியும். ஸோ இது இல்லாமல் இன்னொன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன். அதாவது இது வந்து நிலத்தோட Guideline Value. இது இல்லாமல் ஒரு ஃப்ளாட்டோ இல்லை ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருந்தாலோ அதோட டோட்டல் Guideline Value எவ்வளோன்ட்டு இந்த வெப்சைட் மூலியமாக நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு செல்ஃபோன் மாதிரி ஒரு கேல்குலேட்டர் மாதிரி வேல்யூவேஷன்ன்ட்டு, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த பேஜ் போவீங்க. So land and building valuation சொல்லிட்டு, சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, is only indicative based on the information furnished by you. The value cannot be cited as an authority or a final determination of building value. இது வந்து ஒரு எஸ்டிமேஷன் தான் சொல்கிறாங்க, ஒரு ரஃப் எஸ்டிமேஷன். இதை வந்து நீங்கள் ஃபைனலாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 2012 லேண்டோட வேல்யூ. ஸோ அதே மாதிரி இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் இது எல்லாமே வந்து கொஞ்சம் அவுடேட்டடாக தான் இருக்கும். அதனால் இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து டிசிஷனுக்கு வர முடியாது. இது மேபி ஒரு just for your information. So ஒரு அப்ராக்சிமேட்டாக எப்படின்னு எவ்வளோ வேல்யூ இருக்குது கைட்லைன் வேல்யூன்ட்டு. அதுக்கு மேலே அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போது Guideline Value இருக்குன்னா அதை வந்து 2 மடங்கு வந்து ஓகே மார்க்கெட் வேல்யூவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு நீங்கள் ஒரு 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 கன்க்ளூஷன் வர்றதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, click here if the valuation required for flat. Flat அப்பார்ட்மெண்ட்ஸ்னால் அதுக்கு இதை கிளிக் பண்ணணும். இல்லை இண்டிவிஜுவல் ஹவுஸ்னால் இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ நம்ம ஃப்ளாட் நமக்கு கிளிக் பண்ணி பார்க்கலாம். கிளிக் ஓகே, இந்த ஏரியாவில் ஒரு ஃப்ளாட் நான் வாங்குறேன்னா அதோட Guideline Value எவ்வளோ அப்படின்றத இப்போ நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இருக்கும். So Chennai zone, sub register office Kundrathur, village Mangadu, நான் செக் பண்ண அந்த ஏரியா மில்மா நகர், Guideline Value 2000 ரூபாய். இப்போ ஃப்ளாட் டீட்டெயில்ஸ் நான் இங்கே இன்புட் பண்ணணும். So select the plinth area சொல்கிறாங்க. ஸோ சென்னை கார்ப்பரேஷன் லிமிட்டு, அது மாதிரி இந்த கார்ப்பரேஷன்ஸ்லாம் இருக்குன்னா அதை செலக்ட் பண்ணுங்கள், இல்லைனா அதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே select Chennai corporation limits. So இதில் வந்து உங்களோட அன்டிவைடட் ஷேர் என்னன்னு கேட்குறாங்க, யூடிஎஸ். அதாவது ஸோ ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த யூடிஎஸ் வேல்யூன்னு இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ளாட்டு, உங்களோட அந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். பட் அந்த அன்டிவைடட் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோட்டல் இடத்துல நிலத்தில் வந்து உங்களுக்கு எவ்வளோ பங்கு, அது ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் இருக்கலாம், 500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கலாம். ஸோ அது எவ்வளோ அப்படின்றத இங்கே நீங்கள் இன்புட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் போடலாம் நம்ம.
சரிங்களா? அதுக்கப்புறம் ஏஜ் ஆஃப் பில்டிங், ஓல்டு பில்டிங்கா இல்லை ஃப்ரெஷ் பில்டிங்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஓல்டுனா நீங்கள் இங்கே எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்றதை இங்கே இன்புட் பண்ணணும். ஒரு 5 இயர்ஸ்னால் 5 இயர்ஸ்ன்ட்டு, இல்லைனா ஒரு புது ஃப்ளாட்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷு செலக்ட் பண்ணணும். நான் இங்கே ஃப்ரெஷ்ஷுனே செலக்ட் பண்ணுறேன். ஸோ எந்த ஃப்ளோரில் இருக்குன்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் ஃப்ளோருன்னு போட்டுக்கலாம். ஸோ ஏரியா, உங்கள் ஃப்ளாட்டோட ஏரியா, சரிங்களா? யூடிஎஸ் நான் சொன்ன மாதிரி அந்த டோட்டல் அந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலத்தில் உங்களுக்கான ஷேர் எவ்வளோ அப்படின்றது தான். ஏரியான்றது வந்து உங்களோட ஃப்ளாட், உங்கள் வீட்டோட சதுரடி எத்தனை அப்படின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம வச்சுக்கோங்களேன், சரிங்களா? மன்னிக்கணும். யா, ஸோ வுட் டைப் என்னென்னு கேட்குறாங்க. அதாவது டீக் வுட், தேக்கு மரங்களால் செஞ்ச அந்த கதவு ஜன்னல் அதெல்லாமா, இல்லை கண்ட்ரி வுட் நாட்டு மரமா, இல்லை ஸ்டீல் ஃப்ரேமா, அந்த மாதிரி. ஸோ let's say டீக் வுட்டே நம்ம செலக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் யூஸ்டுன்னு சொல்கிறாங்க. லைம், சிமெண்ட் மோட்டரா, பார்ட்லி லைம், இதை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியல. மட்டுன்னா எனக்கு தெரியும் களிமண்ணுன்னு, பட் அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணுறதில்ல. பட் மோஸ்ட்லி இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஆர்சிசி ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் தான். ஸோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ரூஃப் டைப்பும் ஆர்சிசி தான். Floor type I'll say ceramic tiles, ஏன்னா ஆன் அண்ட் ஆவரேஜ் இது தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறோம், கரெக்டுங்களா? மார்பிள்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ரிச்சாக இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க. So let's go for ceramic பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு அவுட்புட் கிடைக்கும். ஸோ இது again for an estimation and indication. So நீங்கள் நம்ம இன்புட் பண்ணது பார்த்தீங்கன்னா இதுதான். First floor 1000 square feet, teak wood, RCC frame structured and ceramic tiles. So இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா 400 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டல் வேல்யூ, ஸோ லேண்டோட வேல்யூ என்ன சொல்கிறாங்க, 8 லட்ச ரூபா. ஏன்னா 2000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ 400 ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு அன்டிவைடட் ஷேர் யூடிஎஸ் இருக்குது. ஸோ அதோட மதிப்பு வந்து இந்த ஏரியாவில் 8 லேக்ஸ் ருபீஸு, சரிங்களா? இப்போ நம்ம பில்டிங்கோட எஸ்டிமேஷன்ஸ் பார்க்கலாம். எலக்ட்ரிக்கல் இன்ஸ்டால்மெண்ட்டு 7.5% சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு 50,000 ரூபா. இது வந்து கவர்மெண்ட்டோட எஸ்டிமேஷன், சரிங்களா? சானிட்டரி இன்ஸ்டலேஷன், இந்த மாதிரி இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அதெல்லாம் வந்து அனதர் ஒரு 53,000. அப்புறம் இன்டர்னல் வாட்டர் சப்ளை, ஸோ இதெல்லாம் சேர்த்து இந்த அம்யூனிட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்த்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 1,59,000 ரூபா சொல்கிறாங்க. If any extra amenities like generator, lift, commode will be charged separately. So அதெல்லாம் இங்கே கால்குலேட் பண்ணலன்றது தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்டிமேட்டட் Property Value. ஸோ அந்த Land Value பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபாவா, பில்டிங் வேல்யூ பார்த்தீங்கன்னா 8,69,000 ரூபா சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக அதை சேர்த்து என்ன சொல்கிறாங்கன்னா 17,38,000, சாரி 1,73,000 ரூபா.
ஸோ டோட்டல் பில்டிங் வேல்யூ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10,43,000. இது பில்டிங், லேண்ட் இல்லாமல் இது, சரிங்களா? ஸோ ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ பார்த்திங்கன்னா மொத்தம் 18,43,000 சொல்கிறாங்க. பட் கண்டிப்பாக உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளாட்டு நான் சொல்கிற அந்த ஏரியாவில் 18 லட்ச ரூபாய் கிடைக்க போகிறதில்ல. பட் நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா 36 lakhs, இப்போ 40 lakhs அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. எனக்கு அந்த ப்ரைஸிங் தெரியுதில்ல. பட் அங்கே நெகோஷியேட் பண்ணி 36 lakhsக்கு வந்து we can ask. So but ஆனால் இது ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் தான். இப்போது நீங்கள் ஒரு சில இதெல்லாம் கம்பேர் பண்ண தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, அது டபுள் the guideline value தான் கரெக்டான மார்க்கெட் ரேட்டு, நீங்கள் அந்த டெசிஷன் எடுக்க முடியும். சம்டைம்ஸ் ட்ரிபிள் the value கூட போகலாம் சில இடத்துலலாம். ஸோ அது வந்து நீங்கள் தான் கொஞ்சம் அதை ரிவ்யூ பண்ணி அந்த டெசிஷனுக்கு வரணும். ஸோ இதில் என்ன சொன்னால் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும்னா Stamp Duty வந்து நீங்கள் இவ்வளோ பே பண்ணணும், which is around 1,29,000. அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் வந்து 1%. ஸோ இது 7%, இது வந்து 1%, டோட்டல் 8% வந்து இது நீங்கள் பே பண்ணணும். ஸோ இதுதான் ஒரு இண்டிகேஷன், சரிங்களா? ஸோ என்னோட கருத்து என்னென்னா, இது வந்து உங்களோட டெசிஷன் மேக்கிங்க்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பட் கவர்மெண்ட் வந்து இதை இன்னும் ரெகுலராக ரிவைஸ் பண்ணாங்கன்னா, ஸோ வருஷ வருஷம் ரிவிஷன் கொடுத்தாங்கன்னா, இது டெஃபினட்டாக வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் எஸ்பெஷலி இந்த கன்சியூமர்ஸ் ஆக்சுவலாக இந்த வீடு வாங்குறது அதில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்குன்றது தான் என்னோட கருத்து. அது வந்து பார்ப்போம், கூடிய சீக்கிரம் அதை மாதிரி நடக்கணும்னு சொல்லிட்டு let's pray for it. So இதுதான் இன்றைக்கான வீடியோ. பட்டு இன்கேஸ் எதுனா உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து உங்களோட கேள்விகளை வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணலாம். ஸோ என்னால் முடிஞ்ச உதவியை வந்து நான் உங்களுக்கு பண்ணுவேன். இதை நான் ஷேர் பண்ணேன்னா, ஏன்னா நான் சில டிரான்சாக்ஷனில் இன்வால்வ் ஆயிருந்தேன் ரீசெண்டாக. ஸோ இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஸோ வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு இன்ஃபர்மேஷனோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.